Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு குலதெய்வத்துக்கு வந்து பூஜைலாம் பண்ணோம். அந்த வீடியோ வந்து பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ வீடியோ. அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கோயிலுக்கு வந்துட்டு இப்போ கோயில் ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். நாளைக்கு சண்டே நம்ம வந்து இங்கே வந்து பொங்கல் வந்து வைக்க போகிறோம்.
க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வீட்டுக்கு வந்து போகணும். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிற வேலை அதெல்லாம் வந்து இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டக்ஷன் தான் வீட்டில் இருக்குது. அதனால் வந்து காலையிலேயே சாப்பாடு வந்து செஞ்சுட்டோம். சாம்பார் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கரண்ட்டு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோயில் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா அட்லீஸ்ட்டு கரண்ட்டு வந்திருக்கும் அப்படின்னு நினச்சோம். பார்த்தா வரவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாம்பாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடித்தோம். ஸோ இப்போ இந்த ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கோவிலை சுற்றி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்புறம் கோயில்கிட்ட வந்து நிறைய பாறைகள் தான் இருக்கும். நிறைய பேர் வந்து சாமி கும்பிடலாம் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பாறை மேலேயே உட்காந்தாவே வந்து போதும், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிழலாக இருக்கும், ரொம்ப வெயிலாலாம் வந்து இருக்காது. ரொம்ப வெயிலாக இருந்தாலும் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போய் உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா காற்று வரும். ஏன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா புளியங்காய் மரம்லாம் நிறைய இருக்குது. அதனால் நல்லா காற்று வரும். அந்த காற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே தூக்கமே வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றுலேயே கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூங்கிட்டா. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த இட்லி பூரி அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு பேக்கெட் இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே நிறைய வந்து அந்த புளியங்காய் மரம் இருக்குது அப்படின்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா அதனோட இலைகள்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கோயிலுக்குள்ளெல்லாம் வந்து இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தகரம் இருக்குது இல்லையா மேலே, ஸோ அந்த இடத்துலலாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே ஃபுல்லாக நாங்கள் வந்து க்ளீன் பண்ணோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து இந்த பாறைலாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து கல்லெல்லாம் இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து நாங்கள் வந்து பொங்கல் வைப்போம். ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே பொங்கல் வைக்கணும். இந்த ரைட் சைடில் பாப்பா கழுவிட்டுருக்கா இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணி வந்து வருது. நம்ம வந்து கோயில் வந்து கழுவுறதுக்கோ இல்லை வந்து இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கோ நம்ம வந்து அந்த தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். அப்புறம் பார்த்தா மரத்தில் வந்து இந்த ஓணான் இருந்தது. அது கலரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. லைட் எல்லோ கலரும் அப்புறம் டார்க் ஆரஞ்சு கலருமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி இருந்தது. அதுக்கப்புறம் அதை பார்த்து முடிச்சுட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸோ சாமி சிலையை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடமே எப்படி இருக்குது பாருங்கள். பிஃபோர் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடை மேய்ச்சிட்டே வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
ஆடு கூட்டிகிட்டு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து முரண்டு பிடிச்சிச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இழுத்துன்னு போகிறது அந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து போகிற ரூட்டு. நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் அந்த ஏரிக்கரை காமிச்சேன் இல்லையா, அந்த மாடெல்லாம் நின்றுட்டு இருந்தேன். ஸோ அந்த அந்த ஒரு சைடில் தான் வந்து ஒரு சந்து மாதிரி போகும். ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம வந்து பெரியாண்டவர் கோயிலுக்கு வந்து நம்ம வந்து போகணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஆடு மேய்ச்சிட்டு போகிற அந்த இடத்துல வந்து மாரியம்மன் கோயில் வந்து இருக்குது. ஒரு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து அவலூர்பேட்டைக்கு வந்து போயிருந்தோம். ஸோ இங்கேருந்து தான் வந்து நாங்கள் வந்து திருவண்ணாமலை வந்து போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். அங்கே தான் நம்மளுக்கு எல்லா பொருளுமே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அங்கே வந்து போயிருந்தோம். ஸோ பாப்பாவுக்கு வந்து டைப்பர் வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வந்து செய்யணும். ஸோ பிரியாணிக்கு அதெல்லாம் வந்து செய்யறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா விறகு, சாமிக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுக்கெல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் வந்து வந்தோம். ஸோ சாமிக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் வாங்க போகும்போது தான் வந்து இந்த கடையில் வந்து பாப்பா வந்து அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப வந்து வாயாடிட்டே இருந்தா. அக்கா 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 அக்கான்னு கூப்பிட்டுட்டே இருந்தா. ஸோ அவங்களும் என்னம்மா என்னம்மான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். நாளைக்கு வந்து பிரியாணியெல்லாம் செய்யறதுக்கான எல்லா பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. டைம் வந்து ஒரு ஏழு மணி இருக்கும். ஸோ அது நல்லா நாங்கள் தூங்கி முடிச்சுட்டு காலையில் எழுந்து கோலெல்லாம் போட்டுட்டு வீடை க்ளீன் பண்ணிவிட்டு சாமி வந்து வீட்டில் வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருளுமே அன்னக்கூடையில் வந்து எடுத்து வச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே வர வழியில் மாரியம்மன் கோயில், அப்புறம் பிள்ளையார் கோயிலெல்லாம் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரும்போது கோயில்கிட்ட வரும்போது ஒரு லெவன் தேர்ட்டி அப்படி இருக்கும். நம்ம வந்து சீக்கிரமாக வந்து பொங்கல் வைக்கணும். ஸோ இங்கே வந்து அன்னக்கொடியெல்லாம் இறக்கி வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து பொங்கல் செய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சாமிக்கு வந்து தேவையான மாலை, அதுக்கப்புறம் வந்து பொரி, அது எல்லாமே வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறமா பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து படைப்போம். ஸோ இதெல்லாம் தான் வந்து அன்றைக்கி வந்து நடந்துச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் அண்ட் க்ரீன் கலரில் வந்து ஃப்ராக் வந்து போட்டிருந்தா. ஆல்ரெடியே நம்ம சேனலில் வந்து இவளோட ஃப்ராக் கலெக்ஷன்லாம் வந்து போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் அதை போய் பாருங்கள். பாப்பாவுக்கு கிஃப்டாக வந்த பர்த்டே ட்ரெஸ், அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு வந்த ட்ரெஸ் எல்லாம் நான் நிறைய ஃப்ராக் கலெக்ஷன் போட்டிருப்பேன். மறக்காமல் அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து நாங்கள் வந்து வச்சிட்ருக்கோம். ஆடி மாதம் யாரெல்லாம் வந்து அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சிங்க அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீக்கே போயிட்டு பொங்கல் வந்து வச்சுட்டோம். ஒரு சில பேர்லாம் கேட்டிருந்தாங்க இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து அவலூர்பேட்டைக்கு வந்து நீங்கள் வந்து வரணும். அதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பூ பூத்த மங்கலம், அதை பூதமங்கலம்னு இப்போ வந்து பேர் மாறிடுச்சு. ஸோ அங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரியாண்டவர் கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பொங்கல் வந்து எப்போ தான் பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபைனலி வந்து பொங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலை வந்து ரெடி பண்ணணும். இதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலைலாம் போட்டுட்டு அந்த இலை போட்டுட்டு சாமிக்கு தேவையான வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, நம்ம எடுத்துகிட்டு வந்த எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா இலையில வச்சுட்டு சக்கரை பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாமிக்கு இலையில வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஆடி மாதம் எப்போ வந்து நீங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போய் பூஜை பண்ணுவீங்க? ஸோ எந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து பூஜை பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய vlogs வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய vlogs வந்து நான் வந்து போடுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vlogs வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்ம ட்ராவல் பண்ணுற vlog, பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து பேபிக்கு வந்து என்ன மாதிரி ஆயில் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி க்ரீம்ஸ் யூஸ் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்து வரும். சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ் கலெக்ஷன், என்னோடய ஷாப்பிங் ஆல் வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் வந்து வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கற்பூரம்லாம் ஏற்றி அதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்து நல்லபடியாக கும்பிட்டு வந்து முடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு வந்து ஒன் இயர் ஆகிடுச்சு. அதனால் அவளுக்கு வந்து முடி கொடுக்கணும் சாமிக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமனார் மாமியார் அவங்கெல்லாம் மொட்டை அடிச்சிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நான் என் ஹஸ்பண்ட்லாம் வந்து முடி கொடுத்துட்டோம். எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு இருந்தது. பிரியாணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மட்டன் பெப்பர் கிரேவி அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. நான் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் அந்த பெப்பர் கிரேவி வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நான் மட்டன் சாப்பிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் மறுபடியும் வந்து ட்ரை பண்ண போகிறேன். அதுக்காக தான் வந்து நம்ம அந்த மட்டன் கிரேவி ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன். அப்புறம் பிரியாணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பிரியாணி பார்க்கவே வந்து கலர் சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தா தான் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். மட்டன் கிரேவியுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக அப்படி இருந்தது. சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து எனக்கு வந்து பிடிக்கல. பட் சிக்கன் பிரியாணி வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ பாப்பாக்கும் வந்து சிக்கன் பிரியாணிலாம் வந்து கொடுத்தோம். கொடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் போயிட்டு பிரியாணி வந்து கொடுத்துட்ருந்தோம். இவன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி பையன், அவனுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது நாளைக்கு. அதனால் வந்து விழுந்து விழுந்து படிச்சுட்டு இருக்கான். ஸோ எங்கள் கூட வந்து நாங்கள் இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னதுனால நானும் வரேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டே வந்து கூட வந்துட்டு இருந்தான். அப்புறம் எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் வந்து இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கோம். நாங்கள் வந்து டியூஸ்டே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் எழுந்ததும் தக்காளி சாதம் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு தக்காளி சாதம் வந்து செஞ்சிட்ருக்கேன். வீட்டில் வந்து புதினா, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் எல்லாமே இருந்தது. வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லாததுனால நம்ம வந்து தக்காளி சாதமே பண்ணிடலான்ட்டு நாங்கள் வந்து குக்கர் வச்சுட்டு தக்காளி சாதம் வந்து பண்ணியிருந்தோம். இந்த ஒரு பெரிய கேஸ் ஸ்டவ்வில் தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ தக்காளி சாதம் வந்து பத்தாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு தக்காளி பாதி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து தக்காளி கொஜ்ஜும் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அது தேவையானவங்க அதையும் வந்து சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெசிபி வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து இன்னொரு நாள் நான் வந்து போடுறேன். இப்போ வந்து நான் சிம்பிளாக என்ன போட்டேன் அப்படின்றத சொல்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய், நெய், ஹோல் கரம் மசாலா, வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு மசாலா ஐட்டம்ஸ்லாம் வதக்கிட்டு அரிசி அதுக்கப்புறம் சேர்த்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு நான் வந்து குக்கர் வந்து மூடி போட்டுட்டேன். சூப்பராக தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே thanks. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னை இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.